ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து விஜய் போட்டியிடுறாரு, உங்கள் கட்சிக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குமா?
இல்லை, எங்கள் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இருக்கா. ஏன்னா நாங்கள் வந்து வளர்ந்து வருகின்ற கட்சி, வளர்ந்திருக்கிற கட்சி. பாராளுமன்றத்தில் அந்த வளர்ச்சியை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். கூட்டணியோடு சார்ந்து பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை வாங்கியிருக்கிறோம். அதனால் வேற கட்சிகள் வரலாம், வர வேணாம்னு சொல்ல முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை அது பாதிக்காது என்பது தான். இன்னும் அசுர வேகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வருகிறது. நன்றி தம்பி.
நடிகர் விஜய்னால எந்த பாதிப்பும் பாஜகவுக்கு இல்லைன்றீங்க.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி எங்களது கட்சி, எங்களது கொள்கை, அதை அதை கொண்டு ஈர்க்கக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆக ஒரு கட்சியினால் இன்னொரு கட்சிக்கு பாதிப்பு என்று சொல்ல முடியாது. அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார்கள், என் கட்சி ஆரம்பிக்கட்டும், கட்சியின் கொள்கை என்ன என்று மக்களுக்கு தெரியட்டும், நடைமுறை என்ன என்று தெரியட்டும். அதனால் அதை பார்த்துத்தான் மக்கள் என்ன என்று ஒரு கட்சியை முடிவு செய்வார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தெளிவான கொள்கையோடு, ஒரு தெளிவான கோட்பாடோடு, ஒரு தெளிவான இயக்க சிந்தனையோடு, ஒரு பெருமுயற்சியில் இரண்டு திராவிட கட்சிகளையும் மிஞ்சி வளருகின்ற ஒரு சக்தியாக வளர்ந்து வரும் பொழுது நாங்கள் வேகமாக வளர்கிறோம், முழு சக்தியாக இருக்கிறோம் என்பதுதான். விஜய் கட்சி என்ன என்பதை பரிசீலிப்பதற்கும் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இன்னும் கட்சி வளர வரட்டும், கொள்கைகள் என்னன்னு தெரியட்டும், எந்த விதத்தில் அவர்கள் கட்சியை முன்னெடுத்து செல்கிறார்கள் என்று தெரியட்டும். பெயர் வைத்த உடனேயே ஒரு கட்சியை பற்றி சொல்ல முடியாது அல்லவா?